அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rufi kitchen. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் உதவி கொண்டு ஒரு சூப்பரான வீடியோ, என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பெரிய நெத்திலி வாங்கியிருந்தேங்க. பெரிய பெரிய நெத்திலி, அதை எப்படி கட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதில் சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறேன். தலையை கட் பண்ணிவிட்டு நம்ம கத்திரிக்கோலால் அந்த சைடில் உள்ள ரெக்கட்டையும் கட் பண்ணிவிட்டு வாலையும் கட் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். இது மாதிரி வந்துருங்க. இது மாதிரி நான் எல்லாத்தையுமே ஆஞ்சி எடுத்துக்கிறேன். பெரிய நெத்திலியாக இருக்கிற வாசி ஈஸியாக நம்ம ஆஞ்சி எடுத்துடலாம். நெத்திலி மீன் ஆயிரதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாதுங்க. கண்ணு பார்க்கும்போது கை செஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. பார்த்தீங்களா, அழகாக தலையை கட் பண்ணிவிட்டு வாலை கட் பண்ணிவிட்டு சைடில் உள்ள ரெக்கட்டையும் கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள அந்த குடல் எல்லாத்தையுமே எடுத்துடலாம் வெளியே நம்ம. அவ்வளோதாங்க, சூப்பராக ஆஞ்சிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி தான் தோவ மீனாக ஆய்வாங்க. நம்ம இதை இப்போ ஃபுல்லாக ஆஞ்சி எடுத்துடலாம். பாருங்கள், நான் ஆஞ்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு தடவை வந்து விரலை விட்டு அந்த நடுவால் உள்ள குடலெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னாக்கா நம்மளுக்கு வேலை சூப்பராக ஈஸியாக முடிஞ்சிருங்க. இதுமாரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெத்திலி மீன் எல்லாருக்குமே ஈஸியாக ஆய தெரியும். ஆய தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதில் ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு செஞ்சுருக்கேன். அது என்னென்னு வீடியோவில் பார்க்க. ஃபுல்லாக இதேமாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ இதை ஃபுல்லாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் உப்பு, கல் உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேங்க. அதையும் நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டு நம்ம இன்னும் நல்லா க்ளீன் பண்ண போகிறோம். டீப் க்ளீனிங் பண்ண போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாக்கா கவுச்சி வாடை இருக்காது. மஞ்சள் பொடி வந்து கவுச்சி வாடையை எடுத்துருங்க. இதை நல்லா நம்ம இதுமாரி பரட்டி விட்டு பரட்டி விட்டு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா சுத்தமாக ஒரு மூணு நாலு தடவை நான் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு இப்போ இதை வந்து நான் பஜ்ஜி தாங்க செய்ய போகிறேன். நெத்தில மீனில் பஜ்ஜி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது அங்கே பாருங்கள், நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த மீனில் நடுவால் விரலை விட்டு எடுத்திங்கனாக்கா முள் வந்துருங்க. அந்த முள்ளை எடுத்துட்டு நம்ம பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே நான் எடுத்து காமிக்கிறேன். நம்மளுக்கு இந்த ஷேப்பில் கிடைக்கும். அந்த நடுவால் விரலை வச்சு நம்ம நீட்டுக்கு இழுத்து விட்டோம்னாக்கா அழகாக ரெண்டாக அப்படியே வந்துடும். அந்த முள் தனியாக வந்துருங்க. பெரிய நெத்திலியில் பண்ணினீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இதேமாரி எல்லா நெத்திலி மீனையும் நான் வந்து க்ளீன் பண்ணி அந்த நடுவால் உள்ள முள்ளையும் எடுத்துகிட்டு சூப்பராக வாஷ் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு ஒரு தடவைக்கு நாலு தடவை நான் இதை காமிச்சிட்டேன் வீடியோவில், பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இதேமாரி எடுத்த பிறகு அதை என்ன செய்யலான்னு காட்டுறேன். இதே மாதிரி தாங்க வந்து இன்னொரு மீன், அது பேர் என்ன, மொதக்கண்டை மீன். மொதக்கண்டை மீனையும் இதேமாரி முள்ளை எடுத்துகிட்டு அதுலேயும் வந்து நம்ம பஜ்ஜி செய்யலாம், இல்லை பொரிக்கலாம், எது வேணுமோ செய்யலாங்க. இப்போ நம்ம வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி முள்ளெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் மிளகா பொடி, மல்லி பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, சால்ட்டு எல்லாம் சேர்த்து பரட்டி வச்சுட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம எப்போதும் உள்ள மாதிரி பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த மீனை அதில் பரட்டி எடுத்து பஜ்ஜி சுட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ஒரு நட ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து செஞ்சிகிட்டு இருந்தாங்க, செஞ்சு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதை நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தோம். சூப்பராக வந்தது. நம்ம எல் என்ன பஜ்ஜி வேணாலும் சாப்பிட்ருக்கலாம். மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜின்னு எல்லா பஜ்ஜியும் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் வந்து நெத்திலி மீன் பஜ்ஜி வந்து எங்களுக்கு அன்றைக்கி புதுசாக இருந்தது. நாங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மிகவும் சாஃப் சாஃப்டாகவும் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.